அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பாருங்க, ஒரு விதையும் போடலை, ஒரு தண்ணியும் ஊற்றலை. ஆனால் மழை பெஞ்சு பாருங்கள், பூமியிலிருந்த விதையை பெஞ்சு எப்படி புல் வந்திருக்கணும் பாருங்க. ஆ, எப்படி புல் வந்திருக்கு. நம்ம நினைச்சாலும் தண்ணி வர மாட்டோம். என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த புல் புல் ஒரு அழகாக தான் இருக்குது. ம், அப்போ இப்படி வந்தீங்க புல் வேணும். ம், இது மாட்டுக்கு ஆட்டுக்கு அந்த மாதிரி பிரச்சனை ஒன்று பாருங்க. அப்போ புல் ஒரு செலவும் இல்லை நமக்கு. ம், நல்லா அனுப்பியிருக்கான். இதெல்லாம் அல்லாஹ் தான், மிருக மிருகங்களுக்கு தான் நல்லா அனுப்புகிறான். பார்த்தீங்களா அந்த மிருகங்களுக்கு? ஆ, என்ன அழகாக தான் இருக்குது பார்த்தீங்களா? மாஷா அல்லாஹ். ம் ம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை நம்ம நினைக்கணும், அல்லாஹ் இதை நம்ம சும்மா அனுப்பலை, அவனு அனுப்புகிறான் அதுக்கு. ம்.